ஹாய், வணக்கம், வணக்கம், வணக்கம். வாங்க, நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய் சகோதரி, வணக்கம். நலமா? நான் பொள்ளாச்சி. நீங்கள் எந்த ஊர்? லைக் பண்ணுங்கம்மா ப்ளீஸ். ஓ, நீங்கள் சென்னையா? தேங்க்யூம்மா, thank you. வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? வாங்கோ, லைக் பண்ணுங்கோ, பேசலாம். இனிய மாலை வணக்கம் அம்மா. வாங்க வாங்க வாங்க. வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? ஓ, நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறாங்களா? தேங்க்யூம்மா, thank you, thank you, thank you. Like பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. கோடான கோடி நன்றிகள். இல்லைம்மா, நான் வேலை பார்க்குற இடம். என்னோடய தோட்டம் இல்லை, நான் வேலை பார்க்குற இடம். என் குட்டி பையன் விளையாண்டுருக்காருமா.
ஓகே, சரிம்மா, சரிம்மா, சரி. அம்மா என்ன பண்ணுறாங்கோ? அம்மாவை கேட்டேன்னு சொல்லுங்கோ. மயிலம்மா, இங்கே பாருங்க. மயில் குஞ்சு, மயிலு, மயிலம்மா, மயில் தங்கோ. என்ன அங்கே பார்க்குற? என்ன மயில் பார்க்குறீங்கோ? இங்கே பாருங்க. எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லுங்க. வணக்கம், வணக்கம் சொல்லுங்கடா. முட்டை வாரேன், முட்டை முட்டை வாரேன், முட்டை வாரேன். வணக்கம் சொல்லு தங்கம், வணக்கம் சொல்லு. வணக்கம் தங்கமயிலு, வணக்கம் சொல்லுங்க. இதா வணக்கம் சொல்கிறாங்க அவங்க. இந்த அந்த அக்கா வணக்கம் சொல்கிறாங்க பார். நீங்கள் சொல்லுங்க. சொல்லு மயிலு. வை வை வை. ஓ, வாய் வை அடிக்கும். சொல்ல மாட்டேற நீ. இங்கே பாருங்க. சொல்ல மாட்டீங்களா? ஆய், வணக்கம் மயிலு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா? வணக்கம் மயிலு சொல்கிறாங்கோ. பாருடி மயிலு, வணக்கம் சொல்கிறாங்கோ. பார்க்குறியா? பார்த்துட்டு இருக்கிறியா? இங்கே பாரு, இன்னும் 5 பேர் பார்க்குறாங்க. மயில் தங்கம், இன்னும் 5 பேர் பார்க்குறாங்கடி. இங்கே பாரு, 5 பேர் பார்க்குறாங்க. உடா to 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 to. யாண்ட மயில் கூடவே வர, கூடவே வரடி மயிலு, மயிலு தங்கம். ம், கூடவே வாரியாடி. இங்கே வாங்கோ, இங்கே வாங்க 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 வாங்கடி மயில். அது தென்னை மரம்மா, தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா? தென்னை மரம் இருக்குது. அங்கே ஜாதிக்காய் இருக்குது. இந்தா இது ஜாதிக்காய், இது வாட்டர் ஆப்பிள். பார்த்தீங்களா? Water apple.
மயிலு, இங்கே வாடி. இங்கே வா தங்கம். இங்கே வாங்கோ. மயிலு தங்கம். இங்கே வாங்கடி. இங்கே வாமா. மயிலு, மயில் தங்கம். இங்கே வா. வா, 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 வா. வா. வாடி. வாடி அம்மா வா. இங்கே வா. வல்லியா? வல்லியாடி மயிலு? வா. வாடி. <laughs> என்னது? வந்தோன்னே முட்டுது பார்த்தியா? வரு, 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 முட்டுது, முட்டுது. இங்கே பாருங்க, முட்டுது. எல்லாம் பாருங்க, முட்டுதே. ஓ, ஓ, நான் போனேன், நான் போனேன், நான் போனேன். என்னை முட்டி தள்ளுதுங்கோ. எல்லாம் இங்கே வந்து என்னென்னு கேளுங்கோ. என்னை முட்டுதே. என்னை முட்டி தள்ளுறாங்கோ. முட்டி, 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 முட்டி தள்ளுறாங்க. சொரிஞ்சுட சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா? சொரிஞ்சு விட சொல்கிறாங்க. தேய்ச்சி விட்றதாம. ஏன் தேய்ச்சி விட்றதாம? இந்த பிள்ளையே தேய்ச்சி விட்றதாம. எப்படி இருக்குது சொல்லுங்க. மயில் குஞ்சு. இங்கே பாருங்க, மயில் குஞ்சு எப்படி இருக்குது? வாடி மயில், அப்படி நடந்து வா. இங்க வா. ஓடி, ஓடி, ஓடி. முட்டு, வந்தோன்னே முட்டுற பார்த்தியா? முட்டுற பார்த்தியா? முட்டுற பார்த்தியா? முட்டு. அது என்ன முட்டி வைப்பேன்? முட்டி, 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 முட்டி. முட்டி வைப்பேன், முட்டி வைப்பேன் நீ. ஆ? ராஸ்கல். அடி. முட்டுருக்குனே வேறு பாரு. இருடா, சொரிஞ்சு விட்றேன். ஆ, போதுமா? பார்த்தீங்களா? தேய்ச்சி விடலின்னா, சொரிஞ்சு விடலின்னா என்ன முட்ட வருது. இதெல்லாம் என்ன நியாயம்? கேட்குறக்கு ஆளே இல்லையே அதுக்கு. ஆ, மயிலு. மயிலம்மா. பாப்பா உம்முன்னு இருக்குது, அங்கே பாருங்க. பாப்பா பார்த்து முட்டுவா வருது. மயில் தங்கா, வாடி முட்டு. இங்கே வா, இங்கே வா. இங்கே வாடா, வந்து ஒரு முட்டு வைப்பியாமா, வா. ஏய், நான் உட்காந்துட்டேனே, நான் உட்காந்துட்டேனே. நீ வருவே, வருவே, தெரியும், தெரியும், தெரியும். வந்தோன்னே முட்டுவியே இல்லை. வந்தோன்னே முட்டுற வேலையே முட்டுற வேலை. முட்டு தங்க மயிலு, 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 மயிலு.
வாங்க, மூணு பேர் இருக்கிறீங்க, ரெண்டு லைக் இருக்குது. இன்னொருத்தர் லைக் பண்ணுங்கோ. இங்கே பாருங்கோ, தங்கமயில் சொல்லுது லைக் பண்ண சொல்லு. தம்ஸ் அப் காட்டுது பார்த்தீங்களா? ஒரு காதை மேலே தூக்கி ஒரு காதை கீழே வச்சிருக்குதா? அப்போ லைக் பண்ண சொன்னதுன்னு அர்த்தம். தங்க குஞ்சு, தங்க குஞ்சு, தங்க குஞ்சு. வாங்க, வாங்கோ, வாங்கோ. நான் போகிறேன்டா மயிலம்மா. மயில் தங்கோ. கவுரு இழுத்தா வராது அதுக்கு மேலே. நான் வரேன். போதுமா தங்க மயில்? போதுமாடி நம்மா, போதுமா? கணக்கில் புலியா? எங்கிட்டு புலி? யார் சொன்னா ஏன் கணக்கில் புலின்னு? ஏன் அப்படி சொல்கிறீர்கள் கணக்கில் புலின்னு? ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? ஏம்மா கணக்கில் புலின்னு சொல்கிறீங்கோ? வாங்க வாங்க, இனிய மாலை வணக்கம். அதானே, மூணு லைக்கு. ஒருத்தர் போய் ரெண்டு பேர் போயிட்டாங்க. ஊமை விழிகள், வாங்கம்மா, வணக்கம், வாழ்க வளமுடன், வணக்கம், இனிய மாலை வணக்கம். வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? மதியம் என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்கிறாங்களா? இங்கே பாருங்க, என் மயில் என்னை வந்து இடிக்குதே பாருங்க. முட்டை வருது பாருங்க. இங்கே பாருங்க, துரத்திக்கிட்டே வருது என்னை. துரத்தி துரத்தி முட்டுது. இங்கே பாருங்க அம்மா, இங்கே பார்த்தீங்களா? ஐயம்மா, லைக் பண்ணிட்டீங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி, கோடான கோடி நன்றிகள். அடி அடி விழும் இந்த மயில். ஓ ஜப்பான், அது யார் அது? நான் நலம்டா, நான் நலம். நீங்கள்லாம் நலமா? ஓகே, ஓகே. ஓய் ஜப்பான், அது யாருங்கம்மா அது ஜப்பான்?
மயில் குஞ்சு, மயில் குஞ்சு. முட்டு, முட்டு, வந்தோன்னே முட்டு. அடி, அடி, அடி விழும், அடி விழும். இங்கே முட்ட முட்ட வாராரு, இங்கே பாருங்களே. வா. வாடி. வா. இப்படி சொரிஞ்சு விடலைன்னா முட்டி போடுவார். ஓ, ஊமை விழிகள் ஜப்பானா நீங்கள்? உங்கள் பேர் என்னம்மா? ஏய், முட்டக்கூடாது. ஐயம்மா. சரி, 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 சரி. ஆமா. தங்கமயிலு, பதுமாடி. ஏன் அதை சொல்ல மாட்டாங்கோ? என்ன காரணம்? ஃபீல், நீங்கள் நலமான்னு கேட்குறாங்க ஊமை விழிகள் ஜப்பான்காரர். வா, துரத்திட்டே வா, வா, வா. வாடி. ஏய். என்ன ஒரே சிரிப்பா சிரிக்கிறீங்க ஊமை விழிகள்? என்ன ஆச்சு, ஏன் சிரிக்கிறீங்கோ? தங்கமயிலு, நீ கிட்ட வந்தா முட்டுவியே. அவங்க பேரே ஜப்பானா? சரி, நாமளும் ஜப்பான்னே கூப்பிடுவோம். தங்கமயில்.